I call Mrs. G. NITHYA DEVI ma'am to give the speech to us.
And all present here. உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். பட் ஃபஸ்ட்டு ஒரு தம்பி பேசினாங்களே, எஸ், வெரி குட், நல்லா பேசுனீங்க, நல்ல மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் வந்து லா முடிச்சிருக்கேன். நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பார்த்தேன் ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி. பட் இங்கேயே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். லா ஃபீல்டு போனால் என்னென்ன ஸ்கோப்ஸ் இருக்குன்னு மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? லாவில் வந்து இப்போது 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. காமன் அது லா தான். அது படித்தா என்னென்ன போகலாம், அட்வொகேட் மட்டும்தான் போகணும் அப்படின்னு இல்லை. கார்ப்பரேட்ஸ் கம்பெனிஸ் இருக்குல்ல, அங்கேயும் லீகல் அட்வைசராக போகலாம். பிபின்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் அட்வொகேட், அது அங்கேயும் போகலாம். அடுத்து ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்குது, தனித்தனி சப்ஜெக்ட்ஸ், என்வாயன்மெண்டல் அந்த மாதிரி தனித்தனி சப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம லீகல் அட்வைசராகவும் நம்ம போகலாம். வேறு ஏதாவது லா ஃபீல்டில் உங்களுக்கு டவுட் இருக்கா? லா ஃபீல்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஏதாவது யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இல்லை ஸ்கோப்ஸ் இதில் நிறையாவே இருக்குது ஃபார் ஜென்ட்ஸ் நான் சொல்கிறது.
இப்போ இன்னைக்கு எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியாயிருச்சு. முன்னாடிலாம் ரொம்ப ரேராக இருந்துச்சு. இப்போ எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி எல்லாரும் கருதுறாங்க. அப்போ இதில் எப்படி வர்றது?
நோ இல்லை,
ஒருத்தர் படித்த பிறகு எப்படி பார் கவுன்சில் என்ட்ரி பண்ணுறது?
என்ரோல்மெண்ட் பண்ணுறது
அதுக்கு பிறகு வந்து இதில் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு உயர்ந்த போஸ்டிங் வர்றதுன்னா அதுக்கு என்ன, அதுக்கு எதாவது எக்ஸாம்ஸ் இருக்குதா?
இருக்கு.
ஒரு நீதிபதி எக்ஸாம்னா அது என்ன? அது.
ஷூர். இதில் வந்து ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் லா முடிச்சுட்டு பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் நம்ம என்ரோல்மெண்ட் பண்ணணும் ஆஸ் அட்வொகேட்டாக. என்ரோல்மெண்ட் பண்ணிவிட்டு 3 இயர்ஸ் ப்ராக்டிஸ் கம்பல்சரி. ஃபஸ்ட்டு வந்து 3 இயர்ஸ் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி தேவையில்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. என்னென்னா 3 இயர்ஸ் கம்பல்சரி ப்ராக்டிஸ் இருக்கணும். இருந்தால் தான் ஒரு ஜட்ஜ் கேடர் போஸ்டிங்க்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது ப்ராக்டிஸ் ஃபீல்டு நமக்கு வந்து கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் தான் ஒரு கேஸ் வருது அப்படின்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது, நம்ம வேரியஸ் ஆஃப் கேசஸ் பார்த்துருப்போம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால 3 இயர்ஸ் ப்ராக்டிஸ் கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்பீல் போயிருக்காங்க, இருந்தாலும் இதுதான் basic. First 3 years practice compulsory இருக்கணும். நெக்ஸ்ட் என்னென்னா, இந்த ஃபீல்டு பொறுத்தவரையும் நிறையா கற்றுக்கணும், நிறையா படிக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாலேஜ். அந்த தம்பி சொன்ன மாதிரி எஜுகேஷன் is பவர்ன்ற மாதிரி இங்கே நீங்கள் நம்ம எவ்வளோ தூரம் இந்த ஃபீல்டில் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய நாலேஜ். இன்னொன்று சார் கேட்ட மாதிரி இந்த ஃபீல்டில் நிறைய ஸ்கோப்ஸ் இருக்குது, ஆனால் நமக்கு தான் அது தெரியலை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லா சார் சொன்னார்ல, லா எப்படி போகணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னா என்னென்ன ஸ்கோப்ஸ் கேட்டார் அதுவும் நான் சொல்லிட்டேன். வேறு இது கவர்மெண்ட்டாகவும் போகலாம், கவர்மெண்ட் அட்வொகேட்டாகவும் போகலாம், தனியாக ப்ரைவேட்லேயும் நம்ம பார்த்துக்கலாம். தனியாக ஸ்பெசிஃபையாக ஒரே ஒரு சப்ஜெக்ட்ஸ் மட்டும் எடுத்து நம்ம மூவ் பண்ணி போகலாம்.
இதுக்கு டிஎன்பிஎஸ்சி மாதிரி யூபிஎஸ்சி மாதிரி இதுக்கு எக்ஸாம்.
ஆ
இப்போ போன வருஷம் கூட ஒரு லேடி, ஒரு பெண் வந்து எக்ஸாம் எழுதி போஸ்டிங் வாங்கினாங்கன்னு சொல்லி வந்துச்சுல, அது என்ன எக்ஸாம்?
ஜட்ஜ் எக்ஸாம் இல்லை, அது ஜட்ஜ் எக்ஸாம் தாங்க சார். ஆக்சுவலாக அது வந்து ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரியில் போனாங்க. அவங்க எக்ஸாம் எழுதி போகும்போது வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஃப்ரெஷர்ஸ் முடித்த உடனே எக்ஸாம் எழுதி ஜட்ஜ் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாங்க. பட் இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டதுனால 3 இயர்ஸ் கம்பல்சரி வந்து ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் 3 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜட்ஜ் எக்ஸாம் எழுதலாம். சேம் டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ அந்த மாதிரி தான் வந்து ஜட்ஜ் எக்ஸாமுக்குமே.
ஆந்திராலலாம் போய் படிக்கிறாங்க மேடம். பெங்களூரு ஆந்திராலலாம் எல்எல்பின்னு சொல்லி அட்மிஷன் போட்டுறாங்க.
ம்
ரெகுலராக போகிறதில்ல, எக்ஸாம் மட்டும் போய் அட்டன் பண்ணுறாங்க. இது வந்து இந்த மாதிரி நபர் வந்து பார் கவுன்சில் என்ட்ரி பண்ண முடியுமா? இவங்க அந்த லெவலுக்கு போக முடியுமா? மற்றவங்க பிஎல் படிக்கிற மாதிரி இந்த லெவலுக்கு இவங்க வர முடியுமா?
ஆக்சுவலாக நான் வந்து மதுரை லா காலேஜில் தான் முடித்தேன். ரெகுலர் போகிறதா பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஜஸ்ட் எக்ஸாம் மட்டும்தான் அட்டன் பண்ணுவாங்க. பேசிக் கிளாஸ் போகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். செக்ஷன், கேஸ் லா இந்த மாதிரி எல்லாம் கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியணும். இப்போ நம்ம ஒரு டிகிரி முடிச்சுட்டே உள்ளே போகிறோம் அப்படின்னா டிகிரி வேறு, லா வேறு. லாவில் வந்து கிரிமினல் சைடில் வந்து செக்ஷன்ஸில் ஒவ்வொரு மாதிரி, அது நமக்கு புரியறக்கே கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ கிளாஸஸ் போகிறது பெஸ்ட்டு. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஆந்திரா, பெங்களூரில் படிக்கிறவங்களாம் எப்படின்னா எக்ஸாம்ஸ் மட்டும் போய் எழுதுவாங்க. ஆக்சுவலாக கரஸ்ன்னு மென்ஷன் பண்ண மாட்டாங்க, ரெகுலர் பேசிஸ் தான் போடுவாங்க. பட் கிளாஸஸ் போகிறது பெட்டர். ரெகுலர் கிளாஸஸ் போய் படித்து எக்ஸாம் எழுதி வர்றது பெட்டர். ஆந்திரா, பெங்களூர் என்ரோல்மெண்ட் பண்ணும்போது ஒரு எக்ஸாம் இல்லைன்னா இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை பாஸ் பண்ணால் தான் பார் கவுன்சில் என்ரோல் பண்ண முடியும். இன்னொன்று என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம வந்து படிக்கிறது பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் கரெக்டு. ஏன்னா இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்கும் நமக்கு, தமிழ் ஆர் இங்கிலீஷ் இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து படித்து எக்ஸாம் எழுதிக்கலாம். ப்ரைவேட் காலேஜில் இங்கிலீஷ் மட்டும் இருக்குது. இதே நீங்கள் ஆந்திரா அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு வெறும் இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கும். கிளாஸஸ்மே வந்து நீங்கள் தமிழ்நாடு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புரியலன்னா தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் ஆந்திராலலாம் அப்படி இருக்குமான்றது நம்ம சொல்ல முடியாது.
இப்போ கவர்மெண்ட் எவ்வளோ கட் ஆஃப் வச்சுருக்குறாங்க?
இப்போ ஃபீஸ் என்ன மாதிரி வரும்? இப்போ ஏழை மாணவர்களுக்காக படிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் கவர்மெண்ட்டில் வந்து இவ்வளோ தான், ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபா தான் கட்டுறது அந்த மாதிரி இருக்கும். அந்த கட் ஆஃப் கிடைக்கலன்னா எவ்வளோ ஃபீஸ் கட்டுற மாதிரி வரும் ஒரு வருஷத்துக்கு?
ஆக்சுவலாக private public, sorry, private government ரெண்டு இருக்குது. ப்ரைவேட் வந்து அதே தான் 5 years 3 years. First இயரில் வந்து எவ்வளோ அவங்க சார்ஜ் பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு காலேஜ் ஒவ்வொரு மாதிரி 1,95,000 அந்த மாதிரி தான் ப்ரைவேட்டில் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் காலேஜ் பொறுத்த வரைக்கும் கவுன்சிலிங் போய் வரும். Caste basis, OC, SC, MB, MBC, BC அந்த மாதிரி கேஸ்ட் வைஸ் தான் வந்து கட் ஆஃப் வச்சு எடுப்பாங்க. மேக்ஸிமம் 70 அபோவ் இருக்கணும் சார். டிகிரி முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா 70. அதே மாதிரி நம்ம இந்த பர்சன்டேஜுக்கு மேலே 70க்கு மேலே இருந்தால் ஷியோராக கிடச்சிரும். அதே மாதிரி ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் இவ்வளோ வேக்கன்சின்னு இருக்கும். அந்த வேக்கன்சி ஃபில் ஆகிற வரையும் அவங்க அட்மிஷன் போடுவாங்க. கவுன்சிலிங் போய் அவங்க எந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க, 3 ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க. அந்த 3ல் நம்ம எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வேக்கன்சி எங்கே இருக்கோ அதை பார்த்து தான் காலேஜ் அலாட் பண்ணுவாங்க கவர்மெண்ட்லேருந்து. கவர்மெண்ட்லேருந்து போனோம்னா அதிகமாக ஃபீஸ்லாம் கிடையாது. ஸ்டார்டிங் ஒரு 1000 அந்த மாதிரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் நம்ம தான் பார்த்துக்கணும். எக்ஸாம் ஃபீஸு, புக்கு, யூனிஃபார்ம் இது எல்லாமே நம்மளுடைய செலவு. மற்றது ஃபீஸெல்லாம் அவ்வளோக்கா இருக்காது கவர்மெண்ட் சைட் பொறுத்தவரையும். பட் ப்ரைவேட் எல்லாமே நம்ம தான் பே பண்ணணும். 95 to 1 lakh per year அந்த மாதிரி வரும். அது இல்லாமல் ஹாஸ்டல் ஃபீஸ் வரும். ஸோ இதுதான் ப்ரைவேட்டுக்கும் பப்ளிக்குள்ள டிஃப்ரென்ஸ். வேறு எதுவும் இல்லை. வேறு எதுவும்?